Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
நம்மோடு திரைக்கலைஞரும் செயற்பாட்டாளருமான கஸ்தூரி இணைந்திருக்கிறார். மேடம், உலகக்கோப்பை, மகளிர் உலகக்கோப்பையை இந்தியா வென்று இந்திய பெண்களை உலகம் உச்சி முகர்ந்து பாராட்டி போற்றி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அவலம் கொடூரம் நடந்திருக்கு. யார் பொறுப்பு, ஏன்?
முதல்ல இன்னைக்கு வந்து மூணு பேரை புடிச்சிருக்கிறாங்க. உண்மை வெகு விரைவில் வெல்ல வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல வேண்டிக்கிறேன். ஏன்னா ஆஹ் நம்ம ஊர்ல தஸ்வந்த் கூட விடுதலை ஆயிடுறாங்க. அதனால எங்க எப்படி டிலே ஆகும், டிலே ஆகுறதுனால உண்மை எந்த வகையில தடைப்படும் அப்படிங்கிற கேள்விதான் முதல் கேள்வி. நீங்க கேட்ட கேள்விக்கும் அதுவேதான் பதில். நம்ம ஊர்ல ஒரு பாலியல் குற்றம், அதை விட பெரிய தவறுகள், எந்த குற்றத்தை செஞ்சாலும் ஒண்ணு தண்டனையே கிடைக்காது, இல்ல தண்டனை ரொம்ப காலம் கழிச்சு கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். எல்லாருக்கும் வந்து குளிர் விட்டு போயிருச்சு. இன்னைக்கு பிடிச்சிருக்கிற மூணு பேர் வந்து ஹிஸ்டரி ஷீட்டு அவங்களுக்கு ரெகுலரா ஒரு கிரிமினல் ரெக்கார்டே இருக்கு மூணு பேருக்கும் தெரி, அவங்களதான் இன்னைக்கு பிடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் அப்போ இத்தனை குற்றங்கள் பண்ணும்போது போலீஸ் அவங்கள வந்து ஒரு கண்காணிப்பு வளையத்துல வைக்க வேண்டாமா? ஒண்ணு, அப்படி வைக்க முடியாது, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் எப்ப பார்த்தாலும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க எங்கெல்லாம் சுத்துறாங்க, எந்தெந்த மாதிரி ஏரியால குற்றங்கள் நடக்குது அப்படின்னு ஒரு ஒரு இது கீப் அப் பண்ண வேணாமாங்க. இந்த கோயம்புத்தூர்ல எனக்கு எங்க அண்ணன் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்து ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடம் வந்து ஏர்போர்ட்டுடைய விஸ்தீரணத்துக்காக பிரைவேட்டா வந்து அக்வயர் பண்ண இடம் தான். அது வந்து ஏற்கனவே கேட்லாம் போட்டிருக்கு. ஆனா அது ஒதுக்குப்புறமா இருக்குது, ஒரே புதாரா இருக்குங்கிறதுனால அங்க வந்து போலீஸ் போறாங்களாம். எப்ப ராத்திரியில ஒரு ஒரு தரம் ஏதோ அங்க ரோந்து கூட போறாங்கன்னு கேள்விப்படுறேன். புதாரா இருக்கிறதுனால அங்க வந்து நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நான் என்ன கேக்குறேன், நீங்க கேட்டீங்க பொறுப்பு யாருக்குன்னு. கண்டிப்பா அரசுக்கு, காவல்துறைக்கு எல்லாம் பொறுப்பு இருக்குங்கிறதுலாம் ஓகேங்க. ஆனா இந்த மாதிரி இடத்துல ராத்திரி லெவன் ஓ கிளாக் கார்ல ஒரு ஆணும் பெண்ணும் போய் எதுக்காக பேச பேசுறதுக்கா போறாங்க? ஒதுக்குப்புறமான ஒரு புதாரான இடத்துக்கு பேசுறதுக்கு அங்க போறாங்க. சமுதாயத்துடைய ஒழுக்க சீர்கேடையும் இங்க நம்ம வந்து பொதுவுல வைக்கணுமுங்க.
இல்லை இல்ல அவர்களுடைய அவர்களுடைய தனி மனித பாதுகாப்பு என்பது ரொம்ப அவசியம்தான்.
கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்க வேணாம்.
எதற்காக சென்றாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையின் கடமை.
என்ன பாருங்க என்ன பாருங்க இல்ல இல்ல எங்க வேணா நாங்க போவோம், எப்படி வேணா போவோம்.
இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிற குற்றவாளிகள் ஏற்கனவே குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள். அப்ப குற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் திரும்ப திரும்ப குற்றம் செய்யறாங்க அப்படின்னா காவல்துறை மீது துளியும் அவர்களுக்கு அச்சம் இல்லை என்பதை வெளிக்காட்டுகிறதா அது?
இல்லைங்க, ரெண்டு விஷயம் இருக்கு. எனக்கு வந்து அதுலயே டவுட் இருக்குங்க. இது வந்து இது விசாரணை படம் மாதிரி இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி மூணு பேரை புடிச்சு போட்டுட்டாங்களா, இல்ல உண்மையாவே அவங்க தான் குற்றவாளிகளா? உண்மையாவே அவங்க தான் குற்றவாளிகள்னா கண்டிப்பா காவல்துறை வந்து ஏன் அவங்க வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான பதில சொல்லத்தான் வேணும். ஆனா ஒண்ணு சொல்றேன், எல்லாருக்கும் இது வந்து ஒரு பாடமா இருக்கட்டும். ஆஹ் இந்த மாதிரி ஏரியாஸ்ல ஆஹ் ஒரு மாதிரி ஷேடியான ஆஹ் தவறான தவறு ஏரியாஸ்ல ஒதுங்குறாங்க அப்படின்னு சொன்னா பொதுவா அதை கவனிப்பாங்க. மொத நாளே வந்து பாய மாட்டாங்க. இந்த ஆணும் பெண்ணும் பல முறை அந்த இடத்துல போயிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை கவனிச்சு ஃபாலோ பண்ணி, அண்ணா யூனிவர்சிட்டிலயும் அப்படிதாங்க நடந்துச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த ஞானசேகரன்ங்கிறவங்கள நம்ம புடிச்சிருக்கோம். யார் அந்த சார்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. பட் ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் அந்த ஏரியால காதல் ஜோடிகள் அடிக்கடி வராங்கிறத அவன் வந்து நோட் பண்ணி அங்கேயே வெயிட் பண்ணி இருக்கிறான்.
நன்றி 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 கஸ்தூரி.
அதே போலதான்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.